ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சீடராக இருந்தார். அதுக்கு முன்னாடி நடிகர் விஜய் வந்து ஒரு படத்தில் ஒரு வசனம் பேசியிருப்பார். என்ன வசனம் பேசியிருப்பார்னா, கபடி ஆடலாம், கிரிக்கெட் ஆடலாம், பரதநாட்டியம் ஆடலாம், ஏன் கதகளி கூட ஆடலாம், ஆனால் ஆணவத்தில் மட்டும் ஆடவே கூடாது. அப்படி ஆடினா அந்தர் பல்ட்டி தான்னு சொல்லியிருப்பார். அதே மாதிரி தாங்க ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அவர் பேசக்கூடிய பேச்சு பார்த்தீங்கன்னா சர்க்கரையில் எந்த அளவுக்கு இனிப்பாக இருக்குமோ அதை விட அதிகமாக இனிப்பாகவும் மக்களை கவர்ந்திழுக்கக்கூடிய ஒரு பேச்சாகவும் பேசுவார் ஒருத்தர். அது மட்டும் அல்லாமல் அவர் என்ன பண்ணுவார்னா, தற்பெருமைகள் என்ன சொல்லுவார்னா, குரானை பார்த்தீங்கன்னா, குரான் புக் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே பார்க்காம மனப்பாடமாக ஒப்பிப்பேன் அப்படின்னு அதிக அளவு மக்களை கவரக்கூடிய அளவு நல்லா பேசக்கூடியவர் தான் யாருன்னா ஜவஹர் அலின்னு. ஜவஹர் அலி என்ன பண்ணுறாருன்னா, ரகதான ஒரு ஊருங்க, அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட நல்ல இனிப்பாகவும் சர்க்கரையாகவும் பேசுகிறாப்படி. பேசிக்கிட்டு அங்கேயே பார்த்தீங்கன்னா வீரபத்திரன் ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயில் பக்கத்துலேயே வந்து தங்கியிருக்காரு. தங்கியிருந்தவர் சும்மா இருந்தால் பரவாயில்ல, என்ன பண்ணுறாருன்னா, இத்கான ஒரு நாள் வரும், முஸ்லீமுக்கு வந்து தொழுகை செய்யக்கூடிய ஒரு நாள். இத்கா நாள் வந்து வரப்போகிறதுனால அந்த ஜவஹர் அலி என்ன பண்ணுறாருன்னா, வீரபத்திரன் கோயிலுக்கு முன்னாடி வந்து சுவர் எழுப்பிடலாம், எழுப்பிட்டு சுவருக்கு முன்னாடி நம்ம தொழுகை நடத்துவோம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணுறாருங்க. அப்படி பிளான் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சுவர் கட்டுறதுக்கு ஆரம்பிக்கிறார், செங்கலை வச்சு ஆரம்பிக்கிறார். அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பார்க்குறாங்க, என்னன்னா இவர் நம்மகிட்ட நல்லா இனிப்பாக பேசினார், நல்லா இனிப்பாக பேசுகிறாரு, செஞ்சார், இப்போ திடீர்னு வந்து செங்கலை வச்சு கட்டுறாரு அப்படின்னு மக்கள் வந்து போய் பேசுகிறாங்க. பேசக்கூடிய பேச்சுவார்த்தைகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாகி விவாதமாகி ஒரு கட்டத்தில் முத்தி போய் சண்டையாகி பிரச்சனையாகி உடனே என்ன பண்ணுறாருன்னா, ஜவஹர் அலி வந்து இந்த ரகதாங்கிற ஊரை விட்டு வெளியே போகிறாப்படி. போனவர் வந்து எங்கே தெரியுமா அவங்க போகிறாரு, சீரடியில் நம்ம பாபா தங்கியிருந்த மசூதிக்கு போகிறாப்படி. அங்கே போனவர் அங்கேயாச்சும் கரெக்டாக இருக்கணுமா இல்லையா, அங்கே போய் என்ன பண்ணுறாருன்னா, தனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லிட்டு பாபா வந்து என்னுடைய சீடர், பாபாவுடைய குரு நான் தான் அப்படின்னு ஜவஹர் அலி சொல்ல ஆரம்பிச்சிட்டாருங்க. அங்கே பாபாவோட பக்தர்லாம் பார்க்குறாங்க, என்னடா திடீர்னு வந்தார், வந்துட்டு வந்து பாபாவை சீடர்னு சொல்கிறாரு, அப்புறம் வந்து அவரை குருன்னு சொல்கிறாரே அப்படின்னு சாய்பாபா பக்தர்களும் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு எதுவுமே பேசலை. பாபா வந்து பொறுமையாக அமைதியாக இருந்தாருங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஜவஹர் வந்து குருன்னு அவர் சொல்லிட்டாரு, நம்மளை வந்து சீடர்னு சொல்லிட்டாரு. அதில் சீடருக்கு உண்டான கடமை என்னென்னவோ இருக்கோ, அதே மாதிரி குருவுக்கு என்னென்ன சேவை செய்யணுமோ அது எல்லாமே செய்யலாம் அப்படின்ட்டு பாபா வந்து ஒரு சீடராக இருந்து ஒரு குருக்கு செய்ய வேண்டிய கடமைகளும் சேவைகளும் நம்ம பாபா செஞ்சாருங்க.
அந்த ஜவஹர் அலி என்ன பண்ணாருன்னா, கொஞ்ச நாள் சீரடியில் மசூதியில் வந்து பாபாவை சீடராக வச்சுக்கிட்டு அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் என்ன பண்ணார், உடனே வந்து பாபாவை கூட்டிகிட்டு திருப்பி மறுபடியும் என்ன பண்ணுறாரு, ரகாதாங்கிற ஊருக்கு போகிறாப்படி. போயிட்டாருங்களா. அப்புறம் பாபாவோட பக்தர் பார்க்குறாங்க, பாபா வந்து எப்படி சீரடி விட்டு போகலாம், எப்படி மசூதியை விட்டு போகலாம், பாபா வந்து நம்மளுடைய குரு, நம்மளுடைய கடவுள் அப்படின்ட்டு பாபாவோட பக்தர் என்ன பண்ணுறாங்கன்னா, திரும்ப அவங்க எல்லாருமே போகிறாங்க. போய் பாபா வந்து கூப்பிட்றாங்க, பாபா நீங்கள் வந்து இங்கே இருக்க வேணாம், எப்பயும் போல நம்ம சீரடிக்கு வாங்க, நம்ம மசூதியில் வந்து இருங்க அப்படின்னு பாபா கூட பேசுகிறாங்க பாபாவோட சீடர்களும் பக்தர்களும். அவர் பாபா சொல்கிறாரு, இல்லை நீங்கள் போங்க, நான் வந்து மீண்டும் நான் சீரடிக்கு வருவேன் அப்படின்னு பாபா சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, பாபா என்ன சொல்கிறாருன்னா, இது மாதிரி வந்து ஜவஹர் அலி இருக்கார்ல, அவர் வந்து ரொம்ப கோபக்காரு, வந்தாருன்னா ஏதாவது உங்களை பேசுவார், திட்டுவார், அதெல்லாம் நீங்கள் வந்து கிளம்பி போங்க அப்படின்னு பாபா வந்து அவருடைய பக்தர்கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் நம்ம பாபாவுடைய பக்தர்கள் வந்து, இல்லைங்க பாபா நீங்கள் வராமல் நாங்கள் போக மாட்டோம் அப்படின்னு பாபாவுடைய பக்தர்கள் வந்து சீடர்களும் பேசுகிறாங்க பாபா கிட்ட. உடனே ஜவஹர் அலி வராரு. அந்த என்ன தெரியுமா சொல்கிறாரு, என்னங்கப்பா பாபாவே என்னுடைய சீடர், பாபாவுக்கு இன்னொரு சீடர் நீங்கள் இருக்கீங்க, அப்போனா ரொம்ப சின்ன சீடராக நீங்கள் இருக்கீங்க, எனக்கு இங்கே எதுக்கு வந்தீங்க, எதுக்கு பாபாட்ட பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஜவஹர் அலி வந்து சிரிச்சுட்டு கேட்டிருக்கா. அப்படி நம்ம பாபாவோட பக்தர் ஏற்கனவே கோபமாக இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை பாபா வந்து சீரடிக்கு வரணும், எங்கள் மசூதியில் அங்கே வந்து இருக்கணும், சீரடி மசூதி தான் இருக்கணும் அப்படின்னு பாபாவுடைய பக்தர்களும் சொல்கிறாங்க. அப்புறம் வந்து ஜவஹர் அலி அதெல்லாம் முடியாது அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது திரும்பவும் பாபாவோட பக்தர்களும் ஜவஹர் அலிக்கும் பேச்சுவார்த்தை முத்தி போய் அப்படி இப்படின்னு கொஞ்சம் பிரச்சனை வர ஆரம்பிக்குது. உடனே லாஸ்ட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா, பாபாவும் ஜவஹர் அலியும் சரி திரும்பவும் நம்ம வந்து மசூதிக்கே போவோம், சீரடிக்கே போவோம் அப்படின்ட்டு கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க பாபாவுடைய பக்தர்கள், இது இப்படியே விட்டு ஆகாது, ஜவஹர் அலிக்கு வந்து ஒரு நல்ல பாடத்தை வந்து கற்றுக் கொடுக்கணும் அப்படின்ட்டு பாபாவுடைய பக்தர்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, தேவிதாஸ்னு ஒருத்தர் போய் பார்க்க போகிறாங்க. பார்க்க போயிட்டாங்களா. போனதுக்கப்புறம் வந்து இங்கே நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. சொன்ன உடனே தேவிதாஸ் சொன்ன முதல் வார்த்தை என்னன்னா, பாபா வந்து கடவுளுடைய ஒரு அவதாரம், அவர் எப்படி சீடராக இருக்க முடியும் அப்படின்ட்டு தேவிதாஸ் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, அந்த தேவிதாஸ் யாருன்னா, பாபா சீரடிக்கு வரும்போது 10-12 வயசாக இருக்கும்போது தேவிதாஸ் பார்த்தீங்கன்னா சிறப்பான தோற்றத்துடைய சிறப்பான கண்களும் அளவற்ற வந்து சிந்தனையாக வந்து சிந்திக்கக்கூடிய ஒரு நபர் தான் யாருன்னா தேவிதாஸ். அது மட்டும் இல்லைங்க, அப்போயே தேவிதாஸ் பார்த்தீங்கன்னா சாய்பாபா பாதத்தில் விழுந்து வணங்கி சாய்பாபா வந்து ஒரு கடவுளாகவும் ஒரு குருவாகவும் ஏற்றுக்கிட்டவர் தாங்க தேவிதாஸ். அப்படி இருக்கும்போது அவர் ஒரு ஞானியாகவும் குருவாகவும் இருக்கக்கூடியவர் தான் தேவிதாஸ். அப்படி பார்த்தீங்கன்னா பாபா வந்து ஒரு கடவுளாக வந்து பார்ப்பார் தேவிதாஸ். அதுக்கப்புறம் தேவிதாஸ் உடனே வரா அப்படி எங்கே ஷீரடிக்கு வந்து மசூதிக்கு வரா அப்படி சாய்பாபாவோட பக்தர்களும் வராங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க சாய்பாபாவோட பக்தர்கள் வந்து ஜவஹர் அலிட்ட சொல்கிறாங்க, இது மாதிரி வந்து இவர் ஒரு ஞானி, தேவிதாஸ் இவர் ஒரு ஞானி, அது மட்டும் இல்லாமல் ஒரு பாபாவோட சீடர் அப்படின்னு அவருடைய சாய்பாபாவோட பக்தர்கள் வந்து ஜவஹர் அலிட்ட சொல்கிறாங்க. ஜவஹர் அலி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆணவத்தோடு சிரிக்கிறார். அப்படி சாய்பாபாவே என்னையோட சீடர், அவருக்கு ஒரு சீடராக, அதுவும் ஒரு குட்டி சீடர் வந்து வந்திருக்கா அப்படி அப்படின்னு ஒரு ஏளனமாக சிரிக்கிறா அப்படி. அப்புறம் பாபாவோட பக்தர் சொல்கிறாங்க, இல்லை உங்களுக்கு இவருக்கு போட்டி, இந்த போட்டியில் வந்து நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னா நீங்கள் சொல்கிற விஷயம் எல்லாமே நாங்கள் கேட்குறோம் அப்படின்னு பாபாவோட பக்தர்கள் சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் போட்டியில் தோத்துட்டீங்கன்னா நீங்கள் சீரடியை விட்டு மசூதியை விட்டு நீங்கள் போயிடணும், பாபா விட்டு போயிடணும் அப்படின்னு வந்து பாபாவுடைய பக்தர்கள் சொல்கிறாங்க. அவர் சிரிச்சுக்கிட்டே, ஒரு குட்டி சீடர்கிட்ட நான் போட்டி போடுறதா, சரி சரி போட்டி நடத்தலாம் அப்படின்ட்டு போட்டி ஆரம்பிக்குது. அந்த போட்டி இறுதியில் வந்து தேவிதாஸ் அவர் வந்து ஜெயிக்கிறா அப்படி, ஜவஹர் அலி தோக்குறா அப்படி. அதுக்கப்புறம் வந்து ஜவஹர் அலி என்ன பண்ணுறாருன்னா சீரடியை விட்டு மசூதியை விட்டு எங்கே போகிறா அப்படின்னா வைஜாபுரின்னு ஒரு ஊர், அங்கே வந்து ஜவஹர் அலி வந்து கிளம்பி போயிட்டாருங்க. அங்கே போனதுக்கப்புறம் தான் ஜவஹர் அலிக்கு வந்து தெரியுது சாய்பாபானா யார், அவர் வந்து என்னென்ன அற்புதங்கள் வந்து நடத்தியிருக்காரு, நிகழ்த்திருக்காரு அப்படின்னு எல்லா விஷயங்களும் வந்து ஜவஹர் அலிக்கு தெரிய வருதுங்க. தெரிஞ்ச உடனே என்ன பண்ணுறான்னா வேகமாக உடனே என்ன பண்ணுறாருன்னு ஷீரடிக்கு வர்றாரு. வந்து மசூதியில் வந்து பாபா பாதத்தில் விழுகுறாங்க. பாபா பாதத்தில் அப்படியே கீழே விழுந்துட்டு கண்ணீரோட சொல்கிறாரு, என்னைய மன்னிச்சிருங்க பாபா, உங்களை வந்து நான் சீடராக வந்து உங்களை வந்து நிறைய தொந்தரவு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு வந்து ஜவஹர் அலி வந்து அழுதுகிட்டே வந்து சொல்கிறா அப்படி. உடனே பாபா வந்து ஜவஹர் அலி வந்து மன்னிச்சு ஆசீர்வாதம் பண்ணுறாருங்க. ஒரு சீடராக இருந்து ஒரு கடமைகளையும் அது மட்டும் இல்லாமல் குருவுக்கு என்னென்ன பணிகளையும் சேவைகள் செய்யணுமோ அது எல்லாமே வந்து பாபா வந்து செஞ்சாருங்க. அது மட்டும் இல்லாமல் பாபாவோட இந்த அற்புதத்தை வந்து தெரிஞ்சதுக்கப்புறம் தான் அவர் ஜவஹர் அலி டோட்டலாகவே சேஞ்ச் ஆனாருங்க. ஸோ அதே மாதிரி தான் நம்மளும் பொறுமையாக இருந்து நம்மளுடைய கடமைகளும் கரெக்டாக செஞ்சாலே போதும், நம்ம வாழ்க்கையில் வந்து அடுத்தடுத்த மென்மேலும் வந்து உயர்ந்து அடுத்த லெவலுக்கு போயிட்டே இருப்போங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.